செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனானது கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் பதிவுகளை பதிவு பண்றதற்காக மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா நம்முடன் இணைந்திருக்கிறார். துரை கருணா அவர் வணக்கம். உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த ஜாமீன் தமிழக அரசியல் களத்தில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கா, இல்லை ஏற்படுத்துமா? இது எப்படி பார்க்கலாம் நம்ம?
இல்ல, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் வருடத்திற்கு பிறகு இந்த ஜாமீன், நிபந்தனை ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது வந்து உச்சநீதிமன்றத்தின் வழக்கமான நடைமுறை, அணுகுமுறை என்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களுக்கு மேலாக ஒரு விசாரணை கைதியாகவே சிறையில் அடைத்திருப்பது என்பது தனிமனித சுதந்திரத்திற்கும் க எதிரானது அப்படிங்கிற பார்வை உச்ச நீதிமன்றத்திற்கு இருந்திருக்கிறது. வழக்கு, வழக்கினுடைய தன்மை, அதனுடைய ஆவணங்கள், தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள், இதெல்லாம் பார்க்கிற போது பல ஆண்டு கணக்கில் இந்த விசாரணை தொடரும் என்பதால் அதுவரையிலும் இவர் சிறையில் இருப்பது சரியானது அல்ல என்கிற பார்வை தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த மூன்று நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இது அரசியல் களத்தில் பெரிய பாதிப்பை, பரபரப்பை உருவாக்குமா என்றால் அதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த நிபந்தனையில ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போய் அங்க ஆஜராகணும் அப்படிங்கிற போது இவர் அமைச்சராக பொறுப்பேற்று அந்த அமைச்சர் கொடி போட்ட கார்ல ஒவ்வொரு முறையும் போய் அமலாக்கத்துறையில ஆஜராகிறது, குற்ற வழக்குகள் விசாரணைக்கு ஆஜராகிறது என்பது தார்மீக அடிப்படையில ஒரு சரியான அணுகுமுறை இல்லை என்பதுதான் என்னோட பார்வை. அவர் வந்து அமைச்சராக பொறுப்பேற்று அதன் பிறகு இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர் செயல்படுவது என்பதுமே ஒரு சரியான அணுகுமுறை இல்லை என்றார். என்னன்னா, நீங்க பல வழக்குகள்ல இது மாதிரி இருக்கு. இப்ப டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்குல ஓராண்டுக்கு மேல திரு ஆ ராசா மத்திய அமைச்சராக இருந்தவரை சிறையில சிறையில அடைச்சிருந்தாங்க. அவருக்கு ஜாமீன் வழங்குற போது இதுதான் நீண்ட காலக்கெடு ஆகும் விசாரணை, விசாரணை முடிவில் தீர்ப்பு அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள்லயே திருமதி கனிமொழி விடுதலையாகி வந்தாரு ஜாமீன்ல. அதே போல திரு ஆ ராசாவும் வந்திருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில தான் இதை நாம பார்க்கணும். அதாவது இது போன்ற குற்ற வழக்குகளில் விசாரணைகள் முடிந்து அந்த விசாரணையினுடைய தீர்ப்பு, உதாரணத்துக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடைய வழக்கை பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூன்று ஆண்டுகளாக அது விசாரணை நடைபெற்று தான் இறுதியில தீர்ப்பு வந்தது. ஸோ அதுவரையிலுமே சிறையில் இருப்பது என்பது சரியான பார்வையில்லை, சரியான அணுகுமுறை இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டுதான் இது வந்திருக்கிறது. இதன் பிறகு நடைபெறுகிற விசாரணை, ஆஹ் அந்த வழக்கில் இருக்கிற ஆவணங்கள், சாட்சியங்கள், இது அடிப்படையில என்ன தண்டனை எப்போது வழங்கப்படுகிறது என்பதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும் சகோதரர்.